நோன்பு என்ற ஒரு விஷயம் மறுமை நாள்ல கபர்ல வந்து சாட்சி சொல்லுமா, ஆமாமா இந்த குறிப்பிட்ட மனிதர் உனக்காக அல்லாஹ்வுக்காக நோன்பு வைத்திருக்கான் யா அல்லாஹ், எனவே இவர்களுடைய பாவத்தை நீ மன்னிப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த நோன்பு வந்து மறுமை நாள்ல சாட்சி சொல்லும். அந்த அளவுக்கு ஒரு மிக சிறந்த வழிபாடாக இந்த நோன்பு இருக்கிறது கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே. ஆனா இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல என்ன பாக்குறோம்? சாதாரண விஷயத்துக்காக, சின்ன சின்ன விஷயத்துக்காக நோன்பு தவிர்க்கிறோம். கேட்டா அவருக்கு உடம்பு சரியில்லை, என்ன அப்படின்னா டயர்டா இருக்கான், நோன்பு வைக்க முடியல அப்படின்றாங்க. இதெல்லாம் வேதனைப்படக்கூடிய விஷயங்களாக இருக்கு கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள். இந்த மாதத்தை அடையும் போது இந்த உலகத்தின் மா மனிதர், அல்லாஹ்வால் அதிகமாக நேசிக்கப்பட்ட மனிதரான நம்முடைய இறுதி தூதரான எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவங்களுக்கு என்ன குறைச்சல், எந்த இதுல இறங்கி போயிட்டாங்க? அல்லாஹ்வுடைய நேசத்திற்குரிய மனிதர் அவங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஹதீஸ்ல பார்த்தா அவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். எதுக்காக? இந்த மாதிரி ரம்ஜான் மாசம் வரும்போது அல்லாஹ் கிட்ட துவா கேட்பாங்களாம், யா அல்லாஹ் இன்னும் ரெண்டு மாசத்துல ரமலான் வரப்போகுது, அந்த மாசத்துல எனக்கு நல்ல பர்க்கத்தை கொடு, நல்ல உடல் நலத்தை கொடு. எதுக்காகனா அந்த மாசத்துல நான் நல்லபடியாக வழிபாடு செய்யக்கூடிய சக்தி இருக்க வேண்டும் என்பதற்காக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே காத்து கிடந்த மாசம்தான் நமக்கு இந்த ரமலான் மாதம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, போன வருஷம் ரமலான் மாசத்துல நம்ம கூட உட்கார்ந்து இஃப்தார் பண்ணவங்க, சஹார் பண்றவங்க நிறைய பேர் இன்னைக்கு கிடையாது. அவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் இந்த வருஷம் இந்த மாசத்தை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பை கொடுக்கல. நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கான் அப்படின்னா அந்த மாசத்துடைய முழு பலனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே என்று கூறி இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போம். வாஹிரு தவனானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாழ்த்துவதற்கு நாவும், வணங்குவதற்கு தலையும், சிந்திப்பதற்கு அறிவும், செயல்படுவதற்கு ஆற்றலும் தந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வருஷம் ரம்ஜான் மாசத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூமின், அதாவது ஒரு முஸ்லிம்ல சிறந்த ஒரு கொள்கையுடையவனாக இருக்கக்கூடிய ஒரு மூமின் எப்படிப்பட்ட விஷயங்களில் ஈடுபட வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கணும், அது எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்தெந்த